Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு Bridal veni எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி ரெட் கலர் ரோஸ் பெட்டல்ஸை இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து பாருங்கள், டெக்கரேஷன் லீஃப் எடுத்துருக்கிறேன். இது வந்து பொக்கே ஷாப்பில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இது வந்துட்டு நம்ம பெட்டல்ஸ் மாலையெல்லாம் போடுறோம்னா இடையில வச்சு கட்டும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கோர்க்கறதுக்காக நார்மல் சைஸ் ஊசி எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ரெட்டையாக உள்ள நூல் போட்டுக்கோங்க. பூ கட்டுற நூல் எந்த நூலாக இருந்தாலும் சரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஊசி சின்ன ஊசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, பெட்டல்ஸ் கோர்க்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். நம்ம ரோஜா காம்பு வச்சு லாஸ்ட்டில் ஒரு கண்ணி கட்டிக்கிறதுனாலும் கட்டிக்கலாம். அப்படி பூ கட்ட தெரியல, பூ கட்ட தெரியாதவங்களுக்காக இந்த மாதிரி ஊசியில் அதோட காம்பை கோர்த்து, ரோஜாவோட காம்பை கோர்த்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், லாஸ்ட்டாக கொண்டை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டுட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். சாதாரணமாக கயிறு முடிச்சு போடுற மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். அப்படி வந்துட்டு நம்ம கொண்டை சுற்றி கட்டி வைக்கல, சேஃப்டி பின் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் வேண்டாம், கட் பண்ணிடலாம். அடுத்து வேஸ்ட் வெஜிடபிள்ஸோ ஸ்பாஞ்சோ ஏதாவது எடுத்து அதில் வந்து ஊசி இந்த மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. நம்ம பெட்டல்ஸுங்கிற பட்சத்தில் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து ஊசி பிடிச்சிக்கிட்டு கையில் கோர்க்க முடியாது. இந்த மாதிரி நம்ம ஊசி வந்துட்டு குத்தி வச்சிட்டோமா ரொம்ப ஈஸியாக பெட்டல்ஸை மடித்து கோர்த்துக்கலாம். பெட்டல்ஸ் மடிக்கிறதுக்காக பாருங்கள், பெட்டல்ஸ் எடுத்து இந்த பக்கம் ஒரு மடி, இந்த பக்கம் ஒரு மடி மடிச்சிக்கலாம். சாதாரணமாக இந்த மாதிரி மடிச்சுட்டு சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி பெட்டல்ஸ் பிரியாத மாதிரி சென்டராக பார்த்து பார்த்து கோர்த்துக்கோங்க. பெட்டல்ஸை வந்து சுருட்டி சுருட்டி வேணாலும் கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி மடித்து கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா மடித்து பின்பக்கமாக திருப்பி கூட கோர்த்துக்கலாம். நமக்கு எந்த மாதிரி மடித்து கோர்க்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குதோ அந்த மாதிரி மடித்து கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி சென்டராக பார்த்தே கோர்த்துக்கோங்க. ரவுண்டாக வர மாதிரியும் கோர்த்துக்கோங்க. அதே சமயம் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கோர்த்தோமா கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். பெட்டல்ஸ் வந்து ரோஸ்லேருந்து எடுக்கும் போதே ஓரங்களில் இருக்கிற அடிப்பட்ட பெட்டல்ஸு, கிழிஞ்ச பெட்டல்ஸு, அடுத்து சென்டரில் இருக்கிற குட்டி குட்டியாக இருக்கிற பெட்டல்ஸ்லாம் எதுவும் எடுக்க வேண்டாம். ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பெட்டல்ஸாக இருக்கிறதே பார்த்து எடுத்துக்கோங்க. பெட்டல்ஸ் வந்து ரொம்ப போட்டுக்கிட்டு அழுத்த வேண்டாம். இந்த மாதிரி பொசு பொசுன்னு இருக்கிற மாதிரி லேசாக கோர்த்து நம்ம நூலில் நகர்த்தும் போது நெருங்கிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரியே இன்னொரு லைன் கோர்த்துக்கலாம் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி கோர்த்துட்டு அடுத்து பாருங்கள் டெக்கரேஷன் லீஃப் வச்சுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி டெக்கரேஷன் லீஃப் வந்து பொக்கே ஷாப்பில், சின்ன சின்ன பொக்கே பொக்கே ஷாப்பில் கூட நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். இதை வந்துட்டு நம்ம ரெட் ரோஸ் கூட கலந்து வச்சு கட்டும்போது இந்த மாதிரி கோர்த்து எடுக்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்மளுக்கு வந்துட்டு பெட்டல்ஸோட வேணியோட ரவுண்டு சைஸுக்கு இந்த மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இது வந்து சாதாரணமாக நம்ம பெட்டல்ஸ்லாம் கோர்க்கிறோம் இல்லைங்களா, துளசி கோர்க்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். அதோட தண்டு நல்லா கட்டியாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். இதை வந்து நல்லா நீள் நீளமாக கட் பண்ணி சென்டராக பார்த்தும் கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி ரவுண்டாக ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியும் கோர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி கோர்க்கும் போது தான் அதோட அந்த பூ மாதிரி தெரியுது இல்லைங்களா, லைட்டாக கோல்டன் கலரில், அது வந்துட்டு வெளியில் தெரியும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி கோர்க்கும் போது நம்மளுக்கு அதிகமாக கேப்பும் விழுகாது.
இந்த மாதிரி நம்ம எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு லேயர் மட்டும் கோர்த்துக்கிறேன், கொஞ்சம் கம்மியான அளவே கோர்த்துக்கலாம். அப்போ தான் பெட்டல்ஸ் வேணி வந்துட்டு ரோஸ் பெட்டல்ஸ் அதிகமாக வச்சு கோர்க்கும் போது இந்த மாதிரி டெக்கரேஷன் லீஃப்லாம் கொஞ்சம் கம்மியாக வச்சு கோர்க்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், இந்த அளவுக்கு கோர்த்தமாக போதும். அடுத்து ரோஸ் பெட்டல்ஸ் கோர்த்துக்கலாம். இதே மாதிரியே பாருங்கள், மாற்றி மாற்றி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். நம்ம கொண்டையை சுற்றி நம்ம பிரைடல் வேணி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா பிரைடல் வேணியோட முன்னாடியும் பின்னாடியும் கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டுருங்க, கொஞ்சம் நீளமாகவே. அப்படி இல்லை நம்ம கட் பண்ணிவிட்டு ஜடையில் யூ பின்னோ சேஃப்டி பின்னோ போட்டு வைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம நூலை கட் பண்ணிடலாம். கட்டி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துட்டு ரெட்டையாக போட்டோம் இல்லைங்களா, அந்த நூலை வந்து இந்த மாதிரி ரெட்டையாக பிரித்து ஒரு நாட் மாதிரி போட்டுக்கோங்க, ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. முடிச்சு வந்து ஃபுல்லாக போட வேண்டாம், அதில் கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு ரோஸ் காம்பு கோர்த்து நம்ம கட்டணும் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு ரோஸ் காம்பு வச்சு இந்த மாதிரி இருக்கமாக ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு கொஞ்சம் ரோஸ் காம்பு வைக்கும்போது கொஞ்சம் நீளமாக வச்சுட்டு கூட லாஸ்ட்டாக அந்த மாதிரி கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப அழகாக Rose petals veni ரெடி ஆகிடுச்சு. Thank you friends.